தோனியை மிகவும் வந்துட்டு இந்த வருடம் மினி ஆக்ஷனில் லைக் பண்ண பிளேயர் வந்துட்டு மிட்சல் அண்டு Rachin ravindra. இந்த ரெண்டு பிளேயரை வந்துட்டு டெஃபினட்டாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காராமாங்க நம்ம தலை. இந்த வருடம் ipl என்னங்க சொல்கிறது, வெறித்தனமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாதி இந்தியாவில் பாதி வந்துட்டு யூஏல செட் பண்ணுற மாதிரி பிளான் போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா லோக்சபா தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த ரீசனால் வந்துட்டு எல்லா அணிகளுக்குமே 10 அணிகளுக்கும் ஒரு புதுவிதமாக இருக்க போதுங்க. யூஏல வந்துட்டு சிஎஸ்கேவோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டவுன் தான். பட்டு இப்போ வந்துட்டு அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா Rachin ravindra பிஎஸ்எல்லிக்கெலாம் துபாயில் விளையாண்டுருக்காங்க மிட்செல், அதனால அலப்பற கிளப்பிடுவாங்கன்னு வைங்களேன். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்னென்னா, அதாவது அனைவருமே கேட்டிருந்தீங்க மிட்செல் வந்துட்டாரா, Rachin ravindra வந்துட்டாங்களான்னு. சம்மர் ரிஸ்பி எல்லாருமே வந்துட்டாங்க. ஆல்ரெடி ஸ்குவாடை செட் பண்ணிட்டாங்க, செதுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், ipl video டெஃபினட்டாக பாருங்கள், அதோ லைக் பண்ணுங்கள், நம்ம ஃபேன்ஸ் அனைவருமே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்க, அதாவது ப்ரெடிக்ஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணி காத்திருக்கீங்க, அதையும் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஏன்னா முதல் மேட்ச் வந்துட்டு csk rcb மோதுறாங்க. இந்த டைம் தாங்க ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்க போது. ஏன்னா பாதி இந்தியா பாதி யூஏ பிளேயர்களுக்கு வந்துட்டு ஆடுகளம் தன்மை புரிஞ்சுக்கிற முடியாது. இந்த டைம் யார் சாம்பியன் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஒரு திறமையான அணி என்று போற்றலாம் என்றே சொல்லலாம். அதாவது மிட்சல் வந்துட்டு இறங்கி செஞ்சிருக்காருங்க. மிட்சல் மார்ஸ்னே வருது பாருங்க. மிட்சல் வேற லெவலில் வெளுத்துட்டாரு. தோனி எப்படி கணக்கு போட்டாரோ கச்சிதமாக பண்ணியிருக்காரு. ரவீந்தர் ஜடேஜா ஒரே ஓவரில் 5 சிக்ஸர் தொடர்ந்து வீசியிருக்காருங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக போட்டார். ஓகேவா, அந்த பயிற்சி ஆட்டத்தில் மிரண்டு டாப்பில் ஒரு வெறித்தனமான ஃபார்மில் இருக்கிறார் என்றே சொல்லாங்க. மிட்சல் மெர்சல் பண்ணுறாரு. என்ன சொல்கிறது, யார் பவுலிங் போட்டாலும் மிச்சர் மாதிரி சாப்பிட்டு துப்பிடுறாருங்க, சாரி சமைச்சிடுறாருங்க. ஜடேஜா ஒரே ஓவரில் 5 சிக்ஸர் வீசியிருக்காருன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள் இவரோட பேட்டிங் தரத்தை. அதனால தான் தோனி எங்கேயோ இருந்து இவர் திறமையை வந்துட்டு கணிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். 23 பந்தில் வந்துட்டு 90 ரன் விளாசிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 8 சிக்ஸர் அடித்து நொறுக்கியிருக்காருங்க பயிற்சி இடத்துல. வந்தவனையே அவரோட வேகத்தை காமிச்சிருக்காரு. மிட்சலை வந்துட்டு டெஃபினட்டாக, அதாவது ஒரு 1 டவுன் பேட்ஸ்மேனாவோ இல்லை ஒரு 4வது ஆர்டர் பேட்ஸ்மேனாவோ டெஃபினட்டாக யூஸ் பண்ண போகிறாரு. மேலும் சென்னை ஆடுகளம் உங்களுக்கே தெரியும், ஸ்லோ சீமர்ஸ்க்கு எடுப்படுங்க. தீபக் சார், சர்துல் தாகூர் போன்ற பவுலருக்கு. மிட்சலும் வந்துட்டு ஸ்லோ வேரியேஷன் சூப்பராக போடக்கூடியவர். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம தோனி எடுத்திருக்காரு. ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சிருக்காருங்க. ஏன்னா 2 மாங்காய் எப்போதுமே இனிக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா பேட்டிங்லையும் பிரித்து எடுத்திருக்காரு இந்த பயிற்சி ஆட்டத்தில். மிட்சல் டீம் வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க. தோனி டீமில் தான் விளையாண்டாரு. மிட்சல் டீம், அதாவது தோனி டீம் வந்துட்டு இவங்களை தீபக் சிகார் டீமை வந்துட்டு பீட் பண்ணியிருக்கு. 20 ஓவரில் 220 ரன் MS Dhoni team அடிச்சிருக்காங்க. அதில் மிட்சலே வந்துட்டு பாதி ரன்னை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்புறம் என்ன அலப்பற கலப்பியிருக்காரு மிட்சல். Rachin ravindra வந்துட்டு இன்னும் ப்ளே பண்ணலங்க. அவர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக ப்ராக்டிஸ் மேட்சில் விளையாடும்போது அந்த வீடியோ போடலாம். மிட்சலை வந்துட்டு எத்தனாவது பேட்டிங் ஆர்டரில் யூஸ் பண்ணால் பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சேம் டைம் இந்தியா பாதி யூஏ போகுதுங்க இந்த ipl. யார் இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை தாண்டி சாம்பியன் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? 24 உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். ipl video அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.